ஹாய் ஹலோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து எப்படி சுறுசுறுப்பாக இருக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருந்தே ஆகணும். வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இருந்தாலே அதுக்கு சுறுசுறுப்பு தான் முக்கியமான வழியே, வேறு எந்த வழியுமே கிடையாது. அதை அடையணும் அப்படின்னாவே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த எண்ணமும் எதிர்பார்ப்பும் நம்மளுக்கு இருந்துட்டாவே நம்ம சுறுசுறுப்பாக தான் இருப்போம். இதெல்லாம் தெரியுமா எங்களுக்கும், இதுக்கு என்ன வழி அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? நம்ம வந்து எல்லாருமே சொல்லுவோம், சுறுசுறுப்பாக இருக்கணும்னா ஃபஸ்ட் நாளே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு. அதுவும் எங்களுக்கு தெரியும், ஆனால் எங்களால் செய்ய முடியலையே அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த நம்ம செய்கிற வேலையில் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த வேலையை செய்வோம், அதுக்கு ப்ரிப்பேராகவும் இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேலரியில் தௌசண்ட் ருபீஸ் சேர்த்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டே வந்து அதுக்கு உண்டான ப்ரிப்பேர் எல்லாமே பண்ணி வச்சுட்டு காலையில் அவங்க சொன்ன டைமுக்கு முன்னாடியே நம்ம வந்து போய் நிற்போம். ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு சேலரி இரு சேலரியில நம்மளுக்கு சேர்த்து கிடைக்குது, அதில் ஒரு திருப்தியும் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வேலையில் வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எண்ணம் இருக்கணும் அப்படின்னா தான் அந்த சுறுசுறுப்பே வரும். எதிர்பார்ப்பு இருந்தால் தான் சுறுசுறுப்பே வரும். ஸோ அதனால் நாம் செய்கிற வேலையில் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சன்மானம் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த சன்மானம் எப்படி வேணால் இருக்கலாம், காசாக இருக்கலாம், இல்லை ஒருத்தரோட பாராட்டாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து யாருமே பாராட்ட மாட்டாங்க, யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் உங்களையே பாராட்டிக்கோங்க. இதை விட ஒரு சன்மானம் வேறு என்ன இருக்குது? இதுதான் நம்மளுக்கு ந நம் நாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு நிரந்தரம் இது ஒன்று தான். நீங்கள் நல்லா செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்தால், ஒரு வேலை நல்லா செஞ்சீங்க ஒரு திருப்தி இருந்தால் நீங்கள் தான் உங்களை பாராட்டிக்கணும், வேறு யாரும் பாராட்ட மாட்டாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம க நல்லா தூங்கி எந்திரிக்கணும். ஃபஸ்ட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அதுதான் காலையில் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். நல்லா தூங்கி எந்திரிச்சோம். நம்ம நிறையா வேலை செய்யணும்னு நினைப்போம், ஆனால் தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யவே முடியாது. நல்லா தூங்கி எந்திரிங்க. அடுத்தது டெய்லியுமே வந்துட்டு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சா ஆகணும். ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து ஜென்ஸ்லாம் குடிச்சிட்றாங்க, ஆனால் லேடிஸ் மட்டும் தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே சலுப்பப்பட்டுக்குவோம். எப்படின்னு தெரில, நான் அப்படி தான் இருந்தேன். ஸோ இப்போ ஓகே, இப்போ நான் மாற்றிக்கிட்டேன்.
நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டீங்கன்னா நேரமாக தூக்கம் வரும், நம்ம நேரமாக எந்திரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய இலக்குகளை, உங்களுடைய கோலை நீங்கள் நினச்சி பார்த்தீங்க, நினச்சி நினச்சி பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு சுறுசுறுப்புங்கிறது தானாகவே வரும். நம்ம இந்த வருஷத்தில் அதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்தாவே கண்டிப்பாக தானாக அந்த சுறுசுறுப்பு வந்தே தீரும். உங்களை அந்த கோல் வந்து உங்களை தூங்கவே விடாது. நீங்கள் படுத்திருக்கலாம், பட் வந்து மைண்டில் வந்து அந்த திங்கிங் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் படுத்திருக்கிறதே வேஸ்ட்டு, தூக்கமும் வரப்போகிறதில்ல. ஸோ நம்ம அந்த வேலையவாது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அதுக்கு வந்து முழு மனசோட ஓ பெரிய, அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி செய்யணும்லாம் கிடையாது. ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் அதுக்காக டைம் ஒதுக்குங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அந்த வேலையை செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டு ஃபுல் டைமும் அப்படியே செய்யணும்லாம் கிடையாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையும் உங்களுக்கு போர் அடிச்சிரும். ஸோ பெரிய பெரிய வேலை செய்கிறதுக்கு கூட நீங்கள் சின்ன சின்னதாக பிரித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து டயர்ட்னஸ் தெரியாது, சுறுசுறுப்பாகவும் அப்பா நம்ம இந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சுறுசுறுப்பும் உங்களுக்கும் இருக்கும். நம்மளோட வேலை எந்த வேலை செஞ்சாலும் மற்றவங்க கிட்ட பாராட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறத விட அந்த ஆஃப் அன் அவர் நீங்கள் செஞ்சுட்டீங்க, அந்த வேலையை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து உங்களை பாராட்டிக்கோங்க. வேறு யாருமே பாராட்ட முடியாது. அந்த வேலையோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் சோம்பேறித்தனங்கிறது கூடவே பிறந்ததெல்லாம் கிடையாது. நாம் வந்து தவறான பழக்க வழக்கத்தாலையும் தவறான உணவு பழக்க வழக்கத்தாலையும் நம்மளோட உடம்ப நாமளே சோம்பேறித்தனமாக ஆக்கிக்கிறோமா தவிர மித்தபடி வந்து சோம்பேறித்தனங்கிறது என்னால் இவ்வளோ தான் முடியும், நான் இவ்வளோ தான் செய்வேன் அப்படிங்கிறத வந்து நாமளாக தான் உருவாக்கிக்கிறோமா ஒழிஞ்சு அது நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு வேலையை செய்யும்போது நம்மளால முடியல முடியல நீங்கள் எத்தனை வாட்டி நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அதில் ஒரே ஒரு எழுத்தை மட்டும் நீங்கள் மாற்றி பார்த்து நினச்சி பாருங்களேன். முடியாதுங்கிற வார்த்தையை முடியும் முடியும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும். நீங்கள் எடுத்த எடுப்புலேயே நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும். முடியாதுங்கிற வார்த்தையை நீங்கள் மனசில் நினைக்கிறதுக்கு பதிலாக முடியுங்கிற வார்த்தையை நீங்கள் மனசில் நினச்சி பாருங்களேன், கண்டிப்பாக எல்லா விஷயமும் முடியும். நீங்கள் நைட்டு படுக்கும்போது நீங்கள் என்னென்ன எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே படுங்க. அதை சந்தோஷப்படுங்க. நம்ம இப்படி வந்துட்டோம், இப்படி நினச்சிட்டோம், இப்படி நடந்து இப்படி இருக்கும் நம்மளுக்கு லைஃபு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நைட்டு படுக்கும்போது கண்டிப்பாக அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களை அறியாமையே நீங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா உங்களோட மைண்ட் வந்து அதை விடவே விடாது. நீங்கள் நீங்கள் டயர்டாக இருக்குன்ட்டு நீங்கள் படுத்தாலுமே உங்கள் உடம்பு தான் டயர்டாக இருக்குமா ஒழிஞ்சு உங்களோட மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தூங்க விடவே விடாது. இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு உங்கள் மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு கோல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நீங்கள் நினைக்க நினைக்க அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, அந்த கோல் உங்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அந்த கோல் உங்களை விடவே விடாது.
கண்டிப்பாக வந்து அந்த திங்கிங் உங்கள் மைண்டுக்குள்ளே போயிட்டே தான் இருக்கும். ஸோ என்றைக்குமே நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கற்பனை பண்ணுங்க. நைட்டு வந்துட்டு படுக்கும்போது நான் இப்படிலாம் இருப்பேன் அப்படின்னு கற்பனை பண்ணுங்க. நிறையா பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒரு நெகட்டிவ் திங்கிங்கை மட்டுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நினைக்கிறதுக்கு என்ன காசா பணமா, அதுலையாவது சந்தோஷமாக நினச்சிட்டு போங்களேன். இப்போ என்ன ஆகிப்போச்சு, நம்ம நினைக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, அதில் கூட கஷ்டத்தை தான் நினைக்கிறோமா? நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து நைட்டு படுக்கும்போது அதுவே நம்ம கனவு வந்து நனவாக கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைதான். நம்ம எண்ணி எண்ணி நம்மளோட எண்ணம் எப்படியோ அப்படிதான் நம்மளோட வாழ்க்கை. எண்ணி வாழ்ந்தால் எண்ணியதே வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி எண்ணி நம்ம இந்த விஷயத்த பண்ணியாச்சு, அடுத்தது இதை பண்ணணும், அடுத்தது அதை பண்ணணும், நம்ம எண்ணி எண்ணி வாழ்ந்தால் தான் எண்ணியதே வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, முடியாதது முயலாதது மட்டுமே. நம்மளால முடியல முடியலன்னு நினைக்கிறது நம்ம முயற்சி பண்ணாதது மட்டும்தான் காரணமாக ஒழிஞ்சு நம்மளால முடியாததுன்னு எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் தூங்கும்போது நல்லதே நினைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. மெயினாக வந்துட்டு நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்டாலே வந்து நிறையா நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக இருந்தாவே நம்மளுக்கு சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு தான் தோணும் கண்டிப்பாக. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத வேலையில் உங்களோட மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற டைமில் நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. மேக்ஸிமம் முக்கியமான வேலைகள்லாம் காலையில் எந்திரிச்ச உடனே, அப்போ தான் வந்துட்டு நம்ம எந்த வேலை அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு யோசிக்கிறதுக்கும், நம்ம ஒரு வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் ரொம்ப மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் என்றைக்குமே முக்கியமான வேலையை காலையில் எந்திரிச்சோடனே பண்ணிடுங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கு நைட்டே நம்ம என்ன பண்ணணும், எந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணணும், எது முக்கியம் அப்படின்னு நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்போம். கண்டிப்பாக நாம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நாம் மட்டும்தான் காரணம். நீங்கள் மற்றவங்கள காரணம் சொல்லாதீங்க, மற்றவங்கள குறை சொல்லாதீங்க. இது எதுவுமே வந்து நம்மளோட சுறுசுறுப்புக்கு, உங்களோட வெற்றிக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். அது கடவுளே வந்து உங்கள் கூட நிற்க தான் முடியுமா ஒழிஞ்சு அந்த வேலையை செய்ய முடியாது. ஸோ நீங்கள் தான் அந்த வேலையை செய்யணும். ஸோ உலகத்திலேயே மிக சிறந்த சொல் செயல் சொல்லுவாங்க. அந்த செயல் செய்யாமல் நீங்கள் பலனை எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ செயலை சிறப்பாக பண்ணுங்க, என்றைக்கே சுறுசுறுப்பாக இருங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க, செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.